Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான வெண்டைக்காய் காரக்குழம்பு தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா நான் ஒரு ½ கேஜி அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து இது போல பாதி பாதி பீஸுகளா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வறுத்து எடுத்து வச்சிருக்கேங்க. அந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாம இருக்கிறதுக்காக. இல்ல நீங்க வறுக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு நினைச்சீங்களா நீங்க ஆவியில வேக வச்சு கூட நீங்க எடுத்துக்கலாம். ஈஸியான மெத்தடா தான் இருக்கும். ஆவில வேக வச்சு எடுக்கும் போது நான் வறுத்துட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ இந்த குழம்பு சேர்த்துக்கான தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிம்பிளான இன்கிரீடியன்ஸ் தாங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன். அரை கைப்பிடி அளவுக்கு நான் வந்து பூண்டு எடுத்து இது போல சின்ன சின்ன பீஸுகளாகவும் இதுவும் வந்து பொடி பொடியா நறுக்கி வச்சிருக்கேங்க. ஃபிளேவருக்காக கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். ஒரு மீடியமான லெமன் சைஸுக்கு புளி வந்து ஊற போட்டு வச்சிருக்கேங்க. இது கூடவே பாத்தீங்கன்னா 2 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமா பார்த்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இது கூடவே முக்கியமான இன்கிரீடியன்ஸ் வந்து நம்ம என்ன சேர்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா தயிர் வந்து இது கூட நம்ம ஆட் பண்ண போறோம். இப்போ எப்படி சேர்த்துன்ட்டு நம்ம பார்க்கலாம். கார குழம்பு செய்யறதுக்காக கடாய் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா வந்து சேர்த்துக்குங்க, அப்பதான் வந்து நல்லா இருக்கும். நல்லெண்ணெய் கூட நீங்க சேர்த்துக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் நான் சேர்த்திருக்கேன். மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்கோங்க. இது கூடவே பாத்தீங்கன்னா நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து சேர்த்துக்கிறேங்க. மிளகு வந்து நல்ல ஒரு ஃபிளேவர் கொடுக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்குங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது எல்லாம் வந்து பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவா வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அதிகமா சேர்த்துறாதீங்க, கசப்பு தன்மை வந்துடும். இதெல்லாம் பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்க, நம்ம சேர்த்திருக்க கடுகு சீரகம் எல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், வெள்ளை பூண்டு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் வெள்ளை பூண்டும் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து குழம்பு நல்ல ஒரு ஃபிளேவரை கொடுக்கும், நல்லா டேஸ்டியா இருக்குங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜ்ல ஹை ஃபிளேம்ல வந்து வச்சுக்கோங்க. சட்டுன்னு வந்து வதங்கி வரும்.
பாருங்க, இந்த அளவுக்கு வந்து வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. சீக்கிரமா வதங்கி வர்றதுக்காக நான் வந்து கல்லுப்பு மொத்தமாவே சேர்த்துக்கிறேங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு நான் சேர்த்துக்கிறேன். நீங்க எப்பவுமே வந்து குழம்புக்கு பயன்படுத்துற உப்பு வந்து கல்லுப்பா வந்து சேர்த்துக்குங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த தக்காளி பழம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளார ஒரு 2-3 தேங்காய் சில்லு எடுத்து சின்ன சின்ன பீஸுகளா கட் பண்ணிட்டு நம்ம தேங்காய் பாலை வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, ஓரளவுக்கு தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் வந்து நான் சேர்த்துக்கிறேன். 1.25 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே நம்ம தனியா தூளும் வந்து சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா கோபுரம் மாதிரி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது போல தக்காளி வதங்கும் போதே மிளகாய் தூள் வந்து சேர்க்கும் போது அதனுடைய பச்சை வாடெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு கலர் தருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கினாலே போதும். ஆல்ரெடி நம்ம உப்பும் சேர்த்து இருக்கிறதுனால டக்குன்னு எல்லா மசாலாவும் நல்லாவே வதங்கி வந்துருங்க. இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சிருக்க வெண்டைக்காயை அலசிட்டு சேர்த்துக்குங்க. மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலாலாம் இந்த வெண்டைக்காயில நல்லா வந்து அப்சர்வ் ஆகணுங்க. இப்ப ஒரு மூடி போட்டு அப்படியே நம்ம விட்டுடலாம். இடையிடையே வந்து கிளறி கொடுத்துக்குங்க. இப்ப மூடி போட்டு விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப ஓபன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்திருக்க மசாலா எல்லாமே வந்து நல்லா இந்த வெண்டைக்காயில ஒட்டி வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு 50 ml அளவுக்கு நம்ம தயிர் வந்து சேர்த்துக்கலாம். தயிர் நீங்க சேர்க்கும் போது ரொம்பவே ரிச்சான ஒரு டேஸ்ட் வந்து கிடைக்குங்க.
இல்லை நீங்க தயிர் வேண்டாம்னு நீங்க நினைச்சீங்களான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆனா தயிர் சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுடலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க தயிரும் வந்து நல்லாவே இந்த வெண்டைக்காயோட ஒட்டி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் புளி கரைசல வந்து நம்ம சேர்த்துக்கலாம். திப்பிகள் இல்லாம நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்குங்க. எடுத்துட்டு ஒரு முறை நல்லா வந்து இப்ப ஹை ஃப்ளேம்ல வந்து வச்சுக்குங்க. வச்சுட்டு இது போல ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது ஓரளவுக்கு கொதிச்சு வந்த பிறகு நம்ம ஃபைனலா தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிச்சு வந்தாவே போதும். பாருங்க, ஒரு 2 நிமிஷம் கழிச்சு பார்க்கும் போது நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தேங்காய் பீஸை வந்து நம்ம தேங்காய் பாலா அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கோம். அதை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு திக்கான கிரேவி வேணும்னா நீங்க தேங்காய் பால் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்க அப்படியே கூட விட்டுடலாம். நம்ம சேர்த்திருக்க மசாலுமே ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நான் கிரேவி வந்து திக்கா வரணுன்றதுக்காக தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிச்சு வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, தேங்காய் பால் சேர்த்தன பிறகு ஒரு 2 மினிட்ஸ் வந்து நம்ம கொதிக்கி விட்டுக்கிட்டோம். இந்த ஸ்டேஜ்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெல்லம் வந்து சேர்த்துக்கலாங்க. வெல்லம் வந்து ஆப்ஷனல் தான். இது சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்ல வந்து நம்ம எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். சாதத்தோட நீங்க பிசைஞ்சுன்னு சாப்பிடும் போது ரொம்பவே அட்டகாசமா இருக்குங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம சொல்லுங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியாகுட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends. Bye.